ஒரு கேள்வி கேட்பாங்க, what is your ambition என்று கேட்பார்கள். உங்கள் இலட்சியம் என்ன என்று கேட்பார்கள். இதில் இருக்கிற கன பிள்ளைகள் சொல்வார்கள், I want to be a doctor, I want to be an engineer, I want to be an accountant சொல்வார்கள். இது நாங்கள் சொல்லி கொடுத்து வந்தது இல்லை. எல்லா பிள்ளைகளும் சொல்லுங்கள், I want to be a good citizen.
நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மாவட்டம் தேசிய ரீதியாக இந்த முதலாவது இடத்தை தக்க வைப்பது என்பது உண்மையிலே மிகவும் பாரிய ஒரு நெருக்கடியான அல்லது அதனை களத்திலே நின்று செய்கின்ற இந்த பிரதேச செயலாளர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இத்தகைய பெற்றோர்களை இணைத்து பிள்ளை பெற்றோர்களை சார்ந்து அவருடைய பிள்ளைகளை இந்த திட்டத்திலே இணைப்பதன் மூலம் அவர்களுக்குரிய இத்தகைய ஒரு புலமை பரிசில் சான்றிதழ்களை அல்லது புலமை பரிசில் உதவு தொகையை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் சிறப்பான முறையிலே வருடாந்தம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
கல்விதான் ஒரு முக்கியம். கல்விதான் ஒரு மனிதனை முழுமையாக்குறது. கல்வியால் தான் ஒரு ஒரு மனம் பண்படுகின்றது. அந்த வகையில் கல்வி மிக முக்கியமானது.
எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபராக கடமையாற்றிய காலம் அல்லது அதற்கு முன்னர் கிட்டத்தட்ட பதினொரு ஆண்டுகளாக இந்த மாவட்டம் யாழ்ப்பாண மாவட்டம் தேசிய ரீதியிலே இந்த சமூக பாதுகாப்பு சபை பெறுபவர்கள் அல்லது அவற்றை அந்த அங்கத்தவர்கள் இணைக்கின்ற செயற்பாடுகளிலே தேசிய ரீதியிலே தொடர்ச்சியாக முதலாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. இத்தகைய செயற்பாடுகளை எங்களுடைய மாவட்டத்திலே பணியாற்றிய அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள் அல்லது அதற்கு பொறுப்பான உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியாக விடாமுயற்சியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை இந்த பிள்ளைகளை இத்தகைய ஒரு நல்ல நிலைமைக்கு இட்டு வருவது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் எங்களுடைய மாவட்டம் தேசிய ரீதியாக இந்த முதலாவது இடத்தை தக்க வைப்பது என்பது உண்மையிலே மிகவும் பாரிய ஒரு நெருக்கடியான அல்லது அதனை களத்திலே நின்று செய்கின்ற இந்த பிரதேச செயலாளர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இத்தகைய பெற்றோர்களை இணைத்து பிள்ளை பெற்றோர்களை சார்ந்து அவருடைய பிள்ளைகளை இந்த திட்டத்திலே இணைப்பதன் மூலம் அவர்களுக்குரிய இத்தகைய ஒரு புலமை பரிசில் சான்றிதழ்களை அல்லது புலமை பரிசில் உதவு தொகையை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் சிறப்பான முறையிலே வருடாந்தம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் ஒரு பிள்ளை அல்லது ஒருவர் அரசாங்க ஓய்வூதியத்தை பெறுகின்ற அந்த வாய்ப்பு கிடைக்காத சந்தர்ப்பத்திலே அவர்கள் தங்களுடைய அறுபது வயதை பூர்த்தி செய்கின்ற காலத்திலே அவர்கள் தங்களுக்குரிய ஒரு நிலையான ஓய்வூதியத்தை பெறுவதற்குரிய ஏற்பாடுகளை இந்த சமூக பாதுகாப்பு திட்டம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இன்றைய நிலையிலே எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேர் இந்த ஓய்வூதிய திட்டத்திலே இணைந்து ஓய்வூதியத்தை தற்போது பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் எடுத்து போட்டு எடுத்து தாரேன்.
இவர்களுக்குரிய அந்த இணைப்பு அல்லது சேர்ப்பு என்பது நீண்ட காலங்களுக்கு முன்னரே இணைக்கப்பட்டு சேர்க்கப்பட்டு இன்றைய நிலையிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேர் எங்களுடைய மாவட்டத்திலே ஓய்வூதியத்தை பெற்றுக் கொள்கின்றார்கள். உண்மையிலே இது எங்களுடைய தேசிய ரீதியாக ஒரு பெரிய அளவான எண்ணிக்கையாக இருக்கின்றது.
கல்விதான் எங்களுடைய சொத்து என்ற வகையிலே நாங்கள் பல அச்சீவ்மெண்ட்டை செய்ய வேண்டும். ஒரு நல்ல சமூகத்தை, ஆரோக்கியமான மக்களை உருவாக்குகின்றது கல்விதான். நாங்கள் நான் பிஹெச்டி, நான் எம்ஏ, நான் பிஎஸ்சி என்று சொல்லி சர்டிபிகேட்டை காட்டுவதில் அர்த்தம் இல்லை. கற்கிற கல்வி நல்ல விழுமியங்களை தர வேண்டும், நல்ல ஒழுக்கமுள்ள மக்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த கல்வி நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம். எனவே கல்வியை, நல்ல கல்வியை பெறுவது ஊடாக நல்ல சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்கூடாக நல்ல பிரஜைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். நீங்கள் யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்க, what is your ambition என்று கேட்பார்கள், உங்கள் இலட்சியம் என்ன என்று கேட்பார்கள். இதில் இருக்கிற கன பிள்ளைகள் சொல்வார்கள், I want to be a doctor, I want to be an engineer, I want to be an accountant சொல்வார்கள். இது நாங்கள் சொல்லி கொடுத்து வந்தது இல்லை. எல்லா பிள்ளைகளும் சொல்லுங்கள், I want to be a good citizen. விளங்குதா பிள்ளைகள் உங்களுக்கு சொல்றது? நீங்க சொல்லுங்க, உங்களுடைய ஆன்சர் சொல்லுங்க, உங்களுடைய லட்சியம் என்னன்னு கேட்டால் சொல்லுங்க அவர்களுக்கு, நான் ஒரு நட்பிரஜையாக வர வேண்டும், இருக்க வேண்டும், நாட்டின் நட்பிரஜையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி பழகுங்கள். நான் ஒரு ஆசிரியராக இருந்து வந்தேன், அதிபராக இருந்து வந்தேன். அப்பொழுது நான் பிள்ளைக்கு படிப்பிக்கிற இருந்தே சேர்ந்தான். அப்பொழுது ஒரு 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 கிராஜுவேட் முடிஞ்ச பிள்ளை கொழும்பிலே ஒரு பேங்க் இன்டர்வியூக்கு போயிருந்த பொழுது அங்கே இருந்த இன்டர்வியூ இருந்த குலாம் கேட்டார்கள், நான் சொல்லிக் கொடுத்த விடயம், what is your ambition என்று கேட்டார்கள். இந்த பிள்ளையை சொல்லிச்சு, நான் I want to be a good citizen சொல்லி. அப்போ அங்கே இருந்தவர் சொன்னார்கள், பல பேரை இன்டர்வியூ கண்டிருக்கின்றோம், பலர்கள் சொன்ன பதில் I want to be a bank manager, I want to be like that சொன்னார்கள். நீங்கள் மட்டும்தான் என்ன சொல்லியிருக்கிறீர்கள், குட் சிட்டிசனாக வர வேண்டும் என்று. அந்த பிள்ளைகள் அந்த வேலையும் கிடைத்தது என்று நான் நம்புகிறேன். எனவே அப்படியான மனப்பான்மையிலே இந்த பிள்ளைகள் உருவாக்கப்பட வேண்டும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற கல்வியாக இருக்கும்.
சமூக பாதுகாப்பு சபைக்கு புதிதாக உறுப்பினர்களை சேர்க்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் அதில் கூடுதலானவர்களை இணைத்து கொண்டு வருகின்றது. அதனாலே தேசிய ரீதியிலே முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. அவை அந்த வகையிலே அந்த அதனுடைய பயன் என்னன்னு சொன்னால் பல பேருக்கு முதலிலே தெரியாது, பல பேருக்கு முதலில் அதில் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் ஓய்வூதியம் மற்றவர்கள் எடுக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு தெரிகின்றது ஓய்வூதியம் கிடைக்கும் என்றது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே நாங்கள் சேவையிலே சேர்ந்த பொழுது விவசாய ஓய்வூதியம் இருந்தது. அது துரதிருஷ்டவசமாக பிற இடையிலே அது நிறுத்தப்பட்டது. அப்போ அதாலே ஒரு பயமும் இருந்தது, கனவு இருக்கின்ற அது கிடைக்குமா, இந்த சமூக சேவை இந்த சமூக சேவை பாதுகாப்புகளால் வருகின்ற ஓய்வூதியம் கிடைக்குமான்ற ஒரு பிரச்சனையும் இருந்தது. அந்த விவசாய ஓய்வூதியத்தை கொடுப்பதற்காக அப்புறம் நாங்கள் பிறகு திருப்பி நடவடிக்கை எடுத்தோம்னா இப்போ என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஓய்வூதியம் தேர்வு நின்று விட்டதா என்று தெரியல. இப்பொழுது அந்த விவசாய ஓய்வூதியம் முதல் கனவு கட்டியிருந்தார்கள் அந்த தொண்ணூற்றி மூன்று கால காலத்திலே.
அவை இந்த சமூக பாதுகாப்பு சேவை அது மிக சிறப்பாக நடக்கிறது. எல்லோருக்கும் பல பேருக்கு அந்த அந்த ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே யாழ் மாவட்டத்திலே ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பெருமைப்படக்கூடிய விடயம். எல்லோருக்கும் ஓய்வூதியம் என்பது முதுமை காலத்திலே கட்டாயம் நிச்சயமாக தேவை. அந்த வகையில் தான் இன்று பல பேர் அரசாங்க சேவைக்கு வருகிறார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் அரசாங்க சேவைக்கு வருவது ஓய்வூதியத்துக்காக அன்று இல்லை, சும்மா இருக்கலாம் வருகிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். கூடுதலாக அவர்கள் இருந்தாலும் அங்கே வேலை செய்ய தேவையில்லை என்ற இது கனவேருக்கு இருக்குது. அந்த அந்த வகையிலே நான் பார்க்கின்ற பொழுது என்ன கனவேர் அலுவலகங்களுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அப்படியானவர்களாக பல பேரை காணக்கூடியதாக இருக்கவில்லை. அது என்ன எவ்வாறு இருந்த பொழுதிலும் இந்த சமூக சேவை என்பது ஒரு ஓய்வூதியம் தருகின்ற ஒரு சேவை மட்டுமில்லை, அதில் அந்த பிள்ளைகள் அந்த ஓய்வூதியம் பெறுகின்ற பிள்ளைகளுக்கு நலனுக்காகவும் பல புலமை பரிசு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இதில் இந்த பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய முக்கியம் கல்விதான் ஒரு முக்கியம். கல்விதான் ஒரு மனிதனை முழுமையாக்குறது. கல்வியால் தான் ஒரு ஒரு மனம் பண்படுகின்றது. அந்த வகையில் கல்வி மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, எந்த ஒரு பிரதேசம் என்றாலும் ஒரு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் கல்வியெல்லாம் கல்வியால் தான் அந்த பிரதேசத்தை முன்னேற்ற முடியலாமே தவிர வேறு என்றாலும் அல்ல. அவை கல்வி மிக முக்கியமானது. கல்வியில் படித்தால் மட்டும் போதாது, அவர் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறதால் மட்டும் அவருடைய அது அந்த அது முழுமை அடைவதில்லை. அவர் எவ்வாறு சமூகத்துக்கு சேவை செய்கிறார் என்பதில் அதனுடைய பலன் இருக்கின்றது. எவ்வாறு மக்களோட பழகுகிறார், எவ்வளவு அன்பாக நடக்கிறார், எவ்வளவு பண்பாக நடக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு அந்த ஒரு ம மனிதனுக்குரிய ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது இந்த சமூக சமூக வலைத்தளங்களில் பல பல கருத்துக்கள் வரும். அதில் வந்து ஒரு ஆசிரியர் கேட்கின்ற பொழுது அந்த பிள்ளை சொல்லுகின்றது, எனது நான் சந்தோஷமான வாழ்க்கை தான் எனக்கு வேணும் என்று, நான் சந்தோஷமாக இருக்க வேணும், என்னுடைய காலத்தில் உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் அந்த பிள்ளை சொல்லுகின்றது. ஆனால் அந்த ஆசிரியர் மற்றவர்கள் எல்லாரும் வெவ்வேறு வேலையை சொல்லுகிறார்கள். சந்தோஷமான வாழ்க்கை தான். அப்போ ஒருதன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வாழதான் நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு சந்தோஷம் வேறு என்ன, உழைக்க உழைக்கிறதால பெரிய பணத்தை சேகரிக்கிறதால ச சந்தோஷம் வராது. சந்தோஷம் எதால வரும் என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் தான் சந்தோஷம் ஏற்படுகின்றது. மற்றவர்களுக்கு அன்பு வைக்கிறதால் தான் சந்தோஷம் ஏற்படுகிறது. மற்றவர்களுடைய மதிப்பதால் தான் சந்தோஷம் ஏற்படுகின்றது. ஆகவே சந்தோஷமாக இருப்பதற்கு மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யப்பட வேண்டும், மற்றவர்களுக்கு இறங்க வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும். அந்த பண்புகளை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு ஒவ்வொரு வழிகளிலே அந்த உதவிகள் கிடைக்கும். நாங்கள் எதிர்பாராத விதமாக அது கிடைக்கும். அதுதான் அந்த இயற்கையின் நியதி. நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது தன்னலம் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்கின்ற பொழுது அந்த உதவி ஒவ்வொரு வடிவங்களே எங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இயற்கை நியதி. அது அந்த வகையிலே நீங்கள் சிறுவராக இருக்கின்ற பிள்ளைகள், நீங்கள் மற்றவர்களை மற்றவர்களோடு அன்பாக பழகவும், மற்றவர்களை மதிப்பதற்கும், மற்றவர்களுக்கு மற்றவர்களுடைய உதவி செய்வதற்கு நாங்கள் பழகிக்கொள்வோம். அதுதான் உதவி. உத அதுதான் அந்த நாங்கள் எதிர்பாராமல் செய்கின்ற உதவிகள் தான் மிக முக்கியமானது, பலனை எதிர்பார்க்க செய்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் இந்த புலமை பரிசில் பெற்ற பிள்ளைகள் நீங்கள் தான் வருங்காலத்திலே ஒரு பல இந்த மாகாணங்களிலே கட்டி எழுப்பவர்களாக, நிர்வாகிகளாக அல்லது பெரும் பதவிகளில் இருக்க அலங்கரிக்க போகிறீர்கள். அந்த அந்த பதவிகளிலே இருக்கின்ற பொழுது அது அந்த பதவி மக்களுக்கு என்ன மாதிரி சேவை ஆற்றுகிறது என்பதெல்லாம் தங்கியிருக்கிறது. நாங்கள் உயர் பதவி வகிப்பதால் மட்டும் அது தங்கிவிடாது. அதனுடைய பெருமை அது என்ன மாதிரி நாங்கள் அந்த உயர் பதவியை நாங்கள் அல்ல பதவி வகிக்க போகிறோம், என்ன மாதிரி செய்ய போகிறோம், என்ன மாதிரி சேவையாற்ற போகிறோம் என்றதெல்லாம் அதனுடைய பெருமை தங்கியிருக்கிறது. ஆகவே அந்த எந்த பதவிகள் என்றாலும் மற்றவர்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதை அதை செய் அதுதான் எங்களுடைய தேவையாக இருக்கின்றது. ஆகவே அந்த கல்வியின் மூலம் பெறுகின்றது. நாங்கள் உயர்நிலையை அடைகின்ற பொழுதும் நல்ல பண்புள்ள உள்ள உள்ளவர்களாக, உயர்நிலை அடைகின்ற பொழுதும் நாங்கள் ஒரு பணி உள்ளவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் சமூக அரச சபையில் இருக்கிறவர்கள் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யத்தான் அந்த பதவிகள் இருக்கின்றன தவிர வேறு எதுக்கும் இல்லை. நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக, மற்றவர்களுக்கு வழிகாட்டியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஒரு ரோல் மாடலாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த மாணவர்கள், நீங்கள் இருக்கின்ற மாணவர்கள் இந்த சமூக சேவை திட்டத்திலே புலமை பரிசில் பெற வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும். நீங்கள் நல்ல பண்புள்ளவர்களாக, நல்ல ஆளுமை உள்ளவர்களாக, நல்ல தலைமைத்துவ பண்புகள் கொண்டவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். அந்த வகையிலே நீங்கள் அந்த தலைமைத்துவ பண்புகளை பெற்று ஒரு சிறந்த உயர்நிலை அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
இவர்கள் ஐம்பதனாயிரம், இவர் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசோலையினையும் மங்கள சுடரேற்றலை அணி மங்கள
படுகின்ற தரம் ஐந்து புலமை பரிசிலில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இன்று நடைபெறும். அவர்களை இலங்கை சமூக பாதுகாப்பு சபையின் சார்பில் வரவேற்பதில் நாம் பெரும் உவகை அடைகின்றோம். இன்றைய ரஜீவன் ஐயா அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு.
தொடர்புபடுத்தி, பாதுகாப்போடு தொடர்புபடுத்தி சமூக சேவைகளோடு நற்பிரஜைகளாக நீங்கள் மிளிர வேண்டும் என்ற நல்ல ஆரோக்கியமான கருத்துக்களை முன்வை.